கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையத்தில் எடப்பாடி கே பழனிசாமி தலைமையில் உற்சாகத்தோடு தொடங்கியது புரட்சி தமிழரின் எழுச்சி பயணம்.
அன்பு நெஞ்சங்களுக்கு இனிய இனிய வணக்கங்கள். அகில இந்திய அளவுல பொது வேலை நிறுத்தம் நடந்திருக்குங்க. கிட்டத்தட்ட இருபத்தைந்து கோடிக்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் பங்கேற்றாங்க அப்படின்னா தொழிற்சங்கங்கள் தெரிவித்தபடி இருக்கு. என்ன நடந்தது, முக்கியமான சில அப்டேட்ஸுங்க. இன்னொரு பக்கம் அப்பா மகனுக்கு இடையிலான அந்த வார் இப்ப மகள் வெர்சஸ் மருமகள் அப்படின்னு புதிய வடிவம் எடுத்திருக்குங்க, புதிதாக பரிணமிச்சிருக்கு. புரிஞ்சிருப்பீங்க. Gandhimathi versus Sowmiya Anbumani, Ramadoss versus Anbumani வார்ல தான் இது ஒரு புது ரூட் எடுத்திருக்கு. யார் கையில் பாமக கிளைமாக்ஸ் இன்னும் இன்னும் கொதிநிலையோடு பயணிச்சுக்கிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் இந்த ரோட் ஷோ அதிமுகவுக்காகவா இல்ல அமித்ஷா புகழ் பாடவா, எடப்பாடியை நோக்கி கேள்விகள் வந்த வண்ணம் இருக்கு. சில பல நெருக்கடிகள்லாம் இருக்கு, அதை சமாளிக்கிறதுக்காகவும் இப்படியான ரூட் எடுத்திருக்காரு அப்படிங்கிறாங்க. அதிமுகவில் என்ன நடந்துட்டு இருக்கு? ஸோ இந்த பரபரப்பான பின்னணிகள் தான் இன்றைய நம்முடைய விரிவான elangovan explains. நான் உங்கள் சகோ சே த இளங்கோவன். நிகழ்ச்சிக்கு போகலாம். ராமதாஸ் கூட்டிய செயற்குழு கூட்டம், அன்புமணியை சீண்டிய பதினோராவது தீர்மானம், தகித்த திண்டிவனம். பாமகவுடைய செயற்குழு கூட்டம் ஜூலை எட்டாம் தேதி திண்டிவனம் ஓமந்தூர்ல அரங்கேறினதுங்க. எந்த பாமகங்க? ஏங்க திண்டிவனம்னு சொன்னா அப்புறம் வேற யாருடைய பாமகவா இருக்கும்? பாமகவுடைய நிறுவனர் தலைவரான மருத்துவர் திரு ராமதாஸ் அவர் கூட்டிய செயற்குழு கூட்டம் தாங்க. கிட்டத்தட்ட வன்னியர் சங்கத்தினர், பாமகவுடைய நிர்வாகிகள் உள்ளிட்ட அறுநூறுக்கும் மேற்பட்டவங்க பங்கு பெற்றாங்க அப்படிங்கிறாங்க அவருடைய அதிதீவிரமான ஆதரவாளர்கள். இந்த செயற்குழு கூட்டம் தொடங்கினதுல இருந்து ஆஹா ஓஹோன்னு வானளாவிய புகழாரங்களை சூட்டியபடியே இருந்தாங்க. யாருக்குன்னா மருத்துவர் ராமதாஸ் அவருக்குங்க. அதுல பாமகவுடைய கௌரவ தலைவரான திரு ஜி கே மணி என்ன கலைஞர் அவரு திமுகவுக்கு கூப்பிட்டாரு, செல்வி ஜெ ஜெயலலிதா அவங்களுக்கு அடுத்த இடத்தையே நான் அதிமுகல தரேன் உங்களுக்கு அப்படின்லாம் கூப்பிட்டு பார்த்தாங்க. ஆனாலும் நான் மருத்துவர் ஐயா விட்டும் பாமக விட்டும் போனதே இல்லை அப்படின்னு ரொம்ப உருக்கமாகவே தன்னுடைய விசுவாசத்தை பதிவு செஞ்சிருந்தாருங்க. ஏன்னா சமீபத்துல அவர் அந்த கட்சிக்கு போவாரு, இந்த கட்சிக்கு போவாரு, துரோகம் செஞ்சிட்டாரு அப்படி எப்படின்னா திரு அன்புமணி அவங்களுடைய ஆதரவாளர்கள்லாம் அவரை அட்டாக் செஞ்சு பேசியிருந்தாங்க. அதுல ரொம்பவே உடஞ்சி போயிட்டாரு. அதனாலையும் ஆஹ் உடல்நிலை சரியில்லாம மருத்துவமனையெல்லாம் அட்மிட் ஆயிருந்தாரு. ஸோ அதனாலதான் இந்த கூட்டத்தில் ரொம்ப உருக்கமா பேசினாரு அப்படிங்கிறாங்க மேட்டூர் வட்டாரத்தினர், அவருடைய ஆதரவாளர்கள். அவர் இப்படின்னா இன்னொரு பக்கம் பாமகவுடைய சேலம் மேற்கு தொகுதியுடைய சட்டமன்ற உறுப்பினரான திரு அருள் ஒரு படி மேல போய் நான் மருத்துவர் ஐயாவுக்காக கழுத்தை அறுத்துட்டு கூட நான் வந்து என்னுடைய உயிரை துறப்பேன், சாவேன் அப்படி இப்படின்லாம் பேசினாருங்க. அப்புறம் நான் சின்ன வயசா இருக்கிறப்ப சேலம் மருத்துவர் ஐயா வந்தப்ப எல்லாரையும் க பார்த்து இப்படி கை காட்டினாரு. அப்ப அவர் என்ன பார்த்தாரு, நான் அவரை பார்த்தேன். எனக்காகவே அவர் கை காமிச்சு பாமக வான்னு சொன்ன மாதிரி இருந்துச்சு. இன்னைக்கு மட்டும் இல்ல, ஆயுளுக்கும் நான் பாமக தான், மருத்துவர் ஐயா விட்டு போக மாட்டேன் அப்படின்லாம் பேசியிருந்தாரு. நம்முடைய நேர்காணல கூட இதை பதிவு செஞ்சிருந்தாரு. அதையத்தான் இங்கேயும் பேசியிருந்தாரு. இப்படியாக ஒவ்வொருத்தரும் புகழ்ந்து பேசியிருந்தாங்க. அதன் தொடர்ச்சியாக அடுத்தடுத்து தீர்மானங்கள்லாம், முக்கியமான தீர்மானங்கள்லாம் இயற்றியிருந்தாங்க. அதுல திரு அன்புமணி அட்டாக் தீர்மானங்கள் கொஞ்சம் தூக்கலாகவே இருந்தது. மிக முக்கியமா அந்த பதினோராவது தீர்மானம்ங்க. எனக்கு பதவி ஒன்றும் தேவையில்ல, தொண்டரா இருப்பேன் அப்படின்னு மூணு ஆண்டுகள் பதவி வகிச்ச பிறகு மறுபடியும் தலைவர் பதவியை அபகரிக்கக்கூடிய எண்ணத்துல செயல்படுறாரு அப்படின்னு திரு அன்புமணியை அட்டாக் செஞ்சு அந்த தீர்மானம் இருந்ததுங்க. அப்புறம் அன்புமணியை நீக்கிடுவாங்க அப்படின்லாம் ஒரு டாக் இருந்தது. ஆனா அந்த மாதிரி எந்த அறிவிப்பும் இல்லை. அதே நேரத்துல அன்புமணி மீது எந்த விதமான நடவடிக்கை எடுக்கக்கூடிய அந்த முழுமையான அதிகாரத்தை மருத்துவர் ஐயா கிட்ட, ராமதாஸ் அவர்கிட்ட கொடுக்கிறோம் அப்படின்னும் தீர்மானங்கள் ஏற்றப்பட்டதுங்க. ஸோ இப்படியாகத்தான் செயற்குழு கூட்டம் அன்புமணியை சீண்டும் விதமாகவும் இருந்தது. இங்க நடந்த ஒவ்வொரு நொடி காட்சிகளும் அப்படியே லைவ் லைவ் ரிப்போர்ட்டாக அன்புமணி அவருடைய கவனத்துக்கும் போயிட்டு இருந்ததுங்க. அதே நேரத்துல இங்க பனையூர்லயும் ஒரு கூட்டம் நடந்தது. அந்த கூட்டத்தை பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த தைலாபுரம் திண்டிவனம் கூட்டத்துல பார்த்தோம்னா ஒரு முக்கியமான பெண்மணி அவங்களும் இடம் பிடிச்சிருந்தாங்க அந்த மேடையில. அவங்க வேற யாரும் இல்ல, மருத்துவர் ராமதாஸ் அவருடைய மூத்த மகளான திருமதி ஸ்ரீ gandhimathi அவர்கள்ங்க. ஏன் அவங்க பங்கெடுத்தாங்க, அவங்கள விட்டு என்ன விமர்சனம்? மகளா மருமகளா, ஸ்ரீ gandhimathi வெர்சஸ் sowmiya anbumani. சில நாளைக்கு முன்னாடி பிரஸ் மீட் கொடுத்தப்ப என்னுடைய குடும்ப வாரிசுகளுக்கு, குடும்பத்துல இருக்கிறவங்களுக்கு நான் பொறுப்பு கொடுக்க மாட்டேன், ஏற்கனவே நான் அன்புமணிக்கு கொடுத்தது தான் நான் செய்த தவறு அப்படின்லாம் ஓப்பனாவே பேசியிருந்தார் இல்லையா மருத்துவர் திரு ராமதாஸ். இன்னும் சொல்ல போனா எங்க குடும்பத்து பெண்கள் யாரும் அரசியல, நேரடி அரசியல் வந்து தலையிடக்கூடாது அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்த நேரத்துல திருமதி sowmiya anbumani அவங்க தலையீடு செஞ்சாங்க, இதெல்லாம் என்னால ஏத்துக்க முடியல அப்படின்னு தன்னுடைய அதிருப்தி எல்லாம் ரொம்ப ஓப்பனாகவே பிரஸ் மீட்ல போட்டு உடைச்சிருந்தாரு மருத்துவர் திரு ராமதாஸ்ங்க. ஆனா அவர் கூட்டிய இந்த ஜூலை எட்டு செயற்குழு கூட்டத்துல பார்த்தோம்னா அங்க அவருடைய மூத்த மகள் திருமதி ஸ்ரீ gandhimathi அவங்க உக்காந்துருக்காங்க. எதிரில் உக்காந்துருந்தாங்க. கொஞ்ச நேரத்துல மருத்துவர் ராமதாஸ் மேடைக்கு வாமா அப்படின்னு கூப்பிட்டு மேடையிலேயே உட்கார வச்சிருக்காரு. அப்ப இப்பெல்லாம் உங்களுடைய குடும்ப உறுப்பினர்கள் இங்க மேடைக்கு வந்தது உங்களுக்கு தெரியலையா, இது மட்டும் சரியா அப்படின்னு இதை பார்த்துட்டு இருந்தவங்க வெளியில இருந்து இப்படியான கேள்விகள்லாம் வருதுங்க. இதே கேள்விதான் பாமக தரப்புல குறிப்பா ராமதாஸ் அவர்களுடைய ஆதரவாளர்கள்ட்ட முன் வச்சோம். அதுக்கு காரணம் இல்லாம இல்லைங்க அப்படிங்கிறாங்க. என்னன்னாங்க, அன்புமணி அவரை பொறுத்த வரைக்கும் தலைவராக அவரை நியமிச்சாலும் இங்க டோட்டலா எல்லா முடிவுகளையும் எடுக்கக்கூடியவர் எப்பவுமே மருத்துவர் ஐயா தான். மக்கள்கிட்ட ஓட்டு விழுவதும் கூட அவருடைய முகத்துக்கு தான். ஆனா கடந்த மூன்று ஆண்டுகளாகவே கொஞ்சம் கொஞ்சமாக அஹ் கட்சிக்குள்ளார தலையீடு செய்து வந்த திருமதி sowmiya anbumani அண்ணி அவங்க கடந்த மூன்றாண்டுகள்ல ரொம்ப தீவிரமா அரசியல் தலையீடு செய்ய ஆரம்பிச்சாங்க. மருத்துவர் ஐயாவே சொன்னாரு, திரு ஜி கே மணி அவருடைய தலைவர் பதவி போறதுக்கு sowmiya anbumani தான் கேட்டாங்க அப்படின்லாம் போட்டு உடைச்சாரு இல்லையா? சோ இவங்களுடைய தலையீடு அதிகமா இருந்தது. இது மருத்துவர் ஐயாவுக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல. அந்த வகையில தான் திரு முகுந்தன் அவருக்கான பொறுப்பு போட்டப்பவும் முதல் எதிர்ப்பு sowmiya anbumani அவங்க கிட்ட இருந்து தான் வெளியானது. அவங்க சொன்னதன் பேர்ல தான் அன்புமணி அவரும் தன்னுடைய அதிருப்தியெல்லாம் வெளிப்படுத்தியிருந்தாரு. இதெல்லாம் மருத்துவருக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல. ஏற்கனவே தலையிடலாம் வேணாம் அப்படின்னும் கண்டிச்சிருந்தாரு. ஆனாலும் sowmiya anbumani அவங்க கேட்கல. டோட்டலா கட்சியை கண்ட்ரோல் எடுக்க பார்த்தாங்க. உடனடியாக திரு கிருஷ்ணசாமி மூத்த அரசியல் தலைவர், சௌமியா அவங்களுடைய தந்தையார், அவங்ககிட்டயும் போயிட்டு மருத்துவர் ஐயாவே நேரடியாகவே முறையிட்டு இருந்தாரு. அப்பவே தலையிடலாம் அதிகமா இருக்கு அப்படின்னு. அப்புறம் அவங்களுடைய சகோதரர் திரு விஷ்ணு பிரசாத் அவர்கிட்டயும் கட்சியை டோட்டலா கண்ட்ரோல் எடுக்க பாக்குறாங்க, இதெல்லாம் சரியில்லை, பாமகவை பொறுத்த வரைக்கும் ஆஹ் சரியா வராது அப்படின்னு அதிருப்தி எல்லாம் வெளிப்படுத்தியிருந்தாங்க. குடும்பம் மூலமாகவும் அறிவுரைகள் வழங்கினாங்க. ஆனாலும் sowmiya anbumani கேட்கறதா இல்லை. இந்த நிலையில தான் ஓப்பனாகவே அவங்க இந்த பிரச்சனை வெடிச்ச பிறகு எல்லா ப பழைய பாமகவினர், அதிருப்தியாக கட்சியிலிருந்து விலகி இருந்தவங்க, இப்படி ஒருத்தர் விடாம எல்லோருக்கும் போன் போட்டு இங்க சின்னையா அவர் பக்கம் வந்துருங்க, அன்புமணி அவர் பக்கம், அப்படி இல்லைனாலும் சரி நீங்க பெரியவர் பக்கம் போயிடாதீங்க, கட்சியை பொறுத்த வரைக்கும் எப்பயுமே அது அன்புமணி அவர் கையில தான், பெரியவர் கையில அதிகாரமே இல்லை, நீங்க அங்க போனா வேஸ்ட்டு அப்படின்லாம் கேன்வாஸ் பண்ண ஆரம்பிச்சாங்க. இதெல்லாம் மருத்துவருடைய காது குறவு தான். அவர் ரொம்பவே கோபம் அடைஞ்சிட்டாரு. இனியும் பொறுத்துட்டு இருந்தா சரியா இருக்காது அப்படின்னு தான் அவங்களுக்கு பதிலடியாக இன்னைக்கு ஓப்பனாகவே அரசியல் களத்துக்கு, அதாவது மேடைக்கு வந்திருக்காங்க ஸ்ரீ gandhimathi அவர்கள் அப்படின்னு இந்த பின்னணிகளை நம்ம கிட்ட பகிர்ந்துக்கிறாங்க தைலாபுரம் குடும்பத்தோடு நெருக்கமாக இருக்கின்ற மாங்கனி நிர்வாகிகள். அதுல முக்கியமா தன்னுடைய தம்பி அன்புமணிக்காக ரொம்ப பக்கபலமா இருந்தவங்க தான் ஆஹ் ramadoss அவருடைய மகள் ஸ்ரீ gandhimathi. ஆனா தன்னுடைய மகனுடைய ப பதவிக்கே, அதாவது திரு முகுந்தன், அதுக்கே வேட்டு வைக்கிற மாதிரி இருந்தா அக்செப்ட் பண்ண முடியாது இல்லையா? ஆஹ் அப்பயும் கூட அப்பாவும் தம்பியும் சேரணும் அப்படின்னு சமாதானம் எல்லாம் செஞ்சு வச்சுட்டு தான் இருந்தாங்க. இருந்தாலும் கொஞ்சம் கூட அன்புமணி இறங்கி வராததால தான் இந்த பக்கம் தாய் மாமாவை எதிர்த்து என்னாலையும் ஒன்றும் பண்ண முடியாது, பிரச்சனை எல்லாம் முடிஞ்சிட்டு வந்தா அதுக்கப்புறம் நான் கட்சிக்குள்ளார நீங்க என்ன கொடுக்குறீங்களோ அந்த பொறுப்பை ஏத்துக்கிறேன் அப்படின்னு முகுந்தனும் ஒதுங்கிட்டாரு. இது எல்லாமே மருத்துவர் ஐயாவுடைய ஈகோவை ரொம்பவே சீண்டி பாக்குற மாதிரி ஆயிடுச்சு. அதனால தான் அன்புமணிக்கு பதிலடி கொடுக்கணும் அப்படின்னும் ஸ்ரீ காந்திமதியுடைய அந்த முக்கியத்துவத்தையும் கட்சிக்குள்ளார அதிகரிச்சிருக்காங்க அப்படின்னு கூடுதல் தகவல்களையும் தட்டி விடுறாங்க. ஸ்ரீ gandhimathi அவங்களுமே பாமகவுக்காக ஒரு காலத்துல உழைச்சவங்க, இப்ப ஒதுங்கி இருக்கிறவங்க, அதிருப்தியில இருந்தவங்க, இப்படி பலரையும் தொடர்பு கொண்டு நீங்க கட்சிக்குள்ளார வந்துருங்க, ஐயாவுடைய கரங்களை வலு சேருங்க, அப்படின்லாம் அவங்களும் கேன்வாஸ் பண்ணிட்டு இருக்காங்க. நல்ல ரெஸ்பான்ஸும் வந்துட்டு இருக்கு. இப்ப செயற்குழு கூட்டத்துக்கும் பெரிய அளவுல கூட்டம் திரண்டது. அதுல gandhimathi அவர்களுடைய ரோலும் முக்கியமானதா இருக்கு அப்படின்னு இந்த கூடுதல் பின்னணிகளை பகிர்ந்துக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம ஆகஸ்ட் பத்தாம் தேதி பூம்புகார்ல நடக்க இருக்கின்ற மகளிர் மாநாடுங்க, அதை பிரம்மாண்டப்படுத்திடணும், லட்சக்கணக்கான பெண்களை திரட்டிடணும் அப்படின்னு டாஸ்கெல்லாம் கொடுக்கப்பட்டிருக்கு. அதனுடைய முழுமையான வேலைகளை கண்காணிக்கக்கூடிய பொறுப்பு ஸ்ரீ gandhimathi அவங்க கையிலையும் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த வகையில தான் பூம்புகார் மாநாட்டுக்கு குடும்பத்துக்கு ஒரு பெண் நிச்சயமாக வரணும், இதுதான் குலசாமி டாக்டர் ஐயாவுடைய கட்டளை அப்படின்னு இப்ப இருந்து கேம்பெயினையும் தொடங்கிட்டாங்க ராமதாசுடைய மூத்த மகள். இந்த மாநாட்டின் வெற்றி அன்புமணிக்கான பதிலடியா இருக்கும். பாமகனா அது முழுமையாகவே மருத்துவர் ராமதாஸ் தான் அப்படின்னும் எல்லோருக்கும் நிரூபிக்கும் அப்படின்னும் தெரிவிக்கிறாங்க ராமதாஸ் அவரோடு நெருக்கமாக பயணிக்கின்ற மாங்கனி நிர்வாகிகள். டார்கெட் ராமதாஸ், டெல்லி கொடுத்த அட்வைஸ், கவனமாய் காய் நகர்த்தும் அன்புமணி. எப்படி திண்டிவனம் ஷோ அப்படியே லைவாக பனையூர்ல ஒளிபரப்பானதோ அதே போல பனையூர்ல நடந்த ஒவ்வொரு சீனும் அப்படியே தைலாபுரத்திலும் லைவா ஒளிபரப்பானதுங்க. இங்கேயும் கோபமாக மருத்துவர் ராமதாஸ்க்கு எதிரான கருத்துக்கள் பகிரப்பட்டது. திரு அன்புமணி தான் கட்சி, அவர் தான் பாமக அப்படின்னு ஒவ்வொருத்தரும் அடிச்சு பேசியிருந்தாங்க. திரு வடிவேல் ராவணன், திலகபாமா அவர்கள் உள்ளிட்ட பலரும் பங்கெடுத்திருந்தாங்க. இந்த கூட்டத்துல மருத்துவர் ராமதாஸ் கூட்டிய கூட்டம் பாமகவுடைய சட்ட விதிகளுக்கு முரணானது அப்படின்னு அழுத்தமாக பதிவு செஞ்சாங்க, தீர்மானம் ஏற்றினாங்க. பாமக என்றால் தலைவர் அன்புமணி தான், அதுவும் பொதுக்குழு உறுப்பினர்களால தேர்வு செய்யப்பட்ட ஒரு தலைவர் என்பதை அழுத்தம் திருத்தமாக இந்த கூட்டத்திலும் பதிவு செஞ்சாங்க. இங்கேயும் மருத்துவர் ராமதாஸை நீக்கிடுவாங்களோ, அந்த தீர்மானம் வருமோ அப்படின்னா ஒரு டாக் பரபரப்பை கூட்டினது. ஆனா அப்படிலாம் செய்யல. என்ன நடந்தது, ஏன் அப்படி பண்ணல அப்படின்னு விசாரிச்சோம். அதாவது அன்புமணி அவர்களை பொறுத்த வரைக்கும் அடுத்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜூன் இருபத்தி ஆறாம் தேதி வரை பாமகவுடைய தலைவர் அன்புமணி தாங்கிறது தேர்தல் ஆணையம் கொடுத்திருக்கக்கூடிய விளக்கம்ங்க. அங்கிருந்து வந்திருக்கக்கூடிய தகவல். அவருடைய டெல்லி சோர்சஸும் அதை தான் உறுதிப்படுத்துறாங்க. ஸோ பாமகவுல இருந்து அவரை பொறுப்புல இருந்து நீக்க முடியாது. புதிதாக பல்வேறு மாவட்ட செயலாளர்களை மருத்துவர் ராமதாஸ் நியமிச்சாலும் அது செல்லுபடி ஆகாது. பாமகனா அது அன்புமணி தான். அதே நேரத்துல மருத்துவர் ராமதாஸும் தான் தான் பாமக அப்படின்னு உரிமை கொண்டாடிட்டு இருக்காரு. யார் கையில பாமக அப்படின்னு ஒரு விவாதம் உருவானாலும் அது நீதிமன்றம் வரை போனாலும் பாமக முழுமையாக விதிப்படி அன்புமணி கைக்கு தான் வரும் அப்படிங்கிறது அன்புமணி அவங்களுடைய டீமுடைய நம்பிக்கை. டெல்லி சோர்சஸும் அவங்களுக்கு அதை தான் உறுதிப்படுத்தியிருக்காங்க. சமீபத்துல டெல்லிக்கும் போயிட்டு வந்திருக்காரு. ஆனாலும் கட்சி இவர் பக்கம் வரலாம், சின்ன இவர் பக்கம் வரலாம், ஆனா ஓட்டு யார் பக்கம்? இன்னமும் அந்த அஞ்சரை பர்சன்ட் ஓட்டுங்கிறது மருத்துவர் ராமதாஸ் அவருடைய முகத்துக்கு தான். ஓட்டுகளை விட்டுட்டு கட்சியை மட்டும் மீட்டு ஒரு பிரயோஜனமும் இல்லை. கட்சியை காப்பாற்றணும்னா ஓட்டு முக்கியம், ஓட்டு வேணும்னா ராமதாஸ் முக்கியம். அதனால சீக்கிரம் பிரச்சனையை முடிச்சுக்கோங்க, முடிச்சிட்டு சுமூகமா வாங்க, அதுதான் நல்லது அப்படின்னு டெல்லியில இருந்தும் ஆர்டரும் வர அட்வைஸும் வர, அதனால தான் கொஞ்சம் அமைதியா அடக்கியும் வாசிக்கிறாரு. இந்த கூட்டத்திலையும் கூட ராமதாஸ் அவர்களை எப்போதும் கட்சி போற்றி வணங்குகிறது, கொண்டாடுகிறது அப்படின்னு நாங்க எப்பவும் அவரை மதிக்கிறோம் என்கிற அந்த டோன்லயே டிராவல் பண்றாங்க. இன்னொரு பக்கம் மக்கள் செல்வாக்கோடு கட்சி தாங்கிட்ட தான் இருக்கு என்பதை நிரூபிப்பதற்காகவே அந்த நடைப்பயணத்தை, அதாவது சுற்றுப்பயணத்தை ரொம்ப தீவிரமாவே பார்த்துட்டு இருக்காரு அன்புமணி. அது மட்டும் இல்லாம வன்னியர்களுக்கான இடஒதுக்கீடை திமுக அரசாங்கம் கொடுக்க மறுக்குது அப்படின்னு ஆர்ப்பாட்ட அரசியலையும் அறிவிச்சிருக்காங்க. இருபதாம் தேதி அந்த போராட்டம் அன்புமணி தலைமையில நடக்கும். சோ இப்படியான உரிமைக்கான போராட்டங்கள் எல்லாமே கூடுதலான ஆதரவை அன்புமணி பக்கம் திருப்பும் அப்படின்னு கணக்கு போட்டு டெல்லி கொடுத்த அட்வைஸ்க்கு ஏற்ப காய் நகர்த்த தொடங்கி இருக்கிறார் அன்புமணிங்கிறாங்க இந்த பின்னணிகளை நன்கறிஞ்சவங்க. ஆனா பாமகவுடைய தொண்டர்கள்லாம் என்ன சொல்றாங்கன்னா, வர பதினாறாம் தேதி பாமகவுடைய முப்பத்தி ஏழாவது ஆண்டு விழாங்க. வன்னியர்களை ஒருங்கிணைக்கணும், பாட்டாளிகளுடைய உரிமைகளை மீட்டு தரணும் அப்படின்லாம் தொடங்கப்பட்ட ஒரு கட்சி இந்த முப்பத்தி ஏழாம் ஆண்டுல அப்பா மகன் சண்டையால யார் கையில பாமக அப்படின்னு இன்னைக்கு போட்டி போட்டுக்கிட்டு இருக்கு. இதுக்காக வாங்க முப்பத்தி ஏழு ஆண்டுகளுக்கு முன்னாடி பாமக தொடங்கப்பட்டது அப்படின்னு வேதனையான குரல்களை பதிவு செய்யவும் தவறல பாமகவுடைய அடிமட்டத்தில் இருக்கின்ற தொண்டர்கள், அந்த ஐந்தரை பர்சன்ட் அவங்களுடைய வாக்காளர்கள். அதிமுக பயணமா அமித்ஷா புகழ் பயணமா என்ன ஆகிவிட்டது எடப்பாடிக்கு? சீரியஸான சுற்றுப்பயணம், ரோட் ஷோ, மக்கள் சந்திப்பு அப்படின்னு உற்சாகத்தோடு தான் தன்னுடைய அரசியல் பயணத்தை ஜூலை ஏழாம் தேதி தொடங்கியிருந்தாரு அதிமுகவுடைய பொதுச் செயலாளரான திரு எடப்பாடி க பழனிசாமி. ஆனாலும் போற வழி எங்கும் அவரு பாஜக புகழ் பாடுகின்ற விஷயத்தை தான் அதிகமா முன்வைக்கிறாரு இந்த மூன்று நாட்கள்லயும் அப்படிங்கறதான் ஒரு டாக்கா இருக்குங்க, விமர்சனமாகவும் இருக்கு. உதாரணமா சொல்லணும்னா பாஜகவுடைய தலைவர்கள் வந்து இந்த பரப்புரை பயணத்தை துவக்கி வச்சாங்க. அடுத்து பாஜகவுடன் கூட்டணி வச்சதை திமுக விமர்சிக்குது. இதே பாஜகவோடு திமுக ஒரு காலத்துல கூட்டணி வச்சாங்க, அப்பெல்லாம் இது ஆகாத கூட்டணின்னு தெரியலையா அப்படின்னு கடும் விமர்சனங்களை முன் வச்சாரு. அது மட்டும் இல்லாம மிசால தூக்கி உள்ள வச்சா அதே காங்கிரஸோடு மறுபடியும் திமுக கூட்டணி சேரலையா அப்படின்னு அவங்களுடைய இரட்டை நிலைப்பாடு இதுதான் அப்படின்னு அம்பலப்படுத்துகின்ற அரசியலை தீவிரமா முன் வச்சாரு எடப்பாடி. மூன்றாவதாக பார்த்தோம்னா இப்ப மக்கள் கோயில் உண்டியல்ல பணம் செலுத்துவதுங்கிறது கோயிலை வளப்படுத்துவதற்காகத்தான், டெவலப் பண்ணுவதற்காகத்தான். ஆனா திமுக அரசாங்கமோ அந்த கோயில் பணத்தை எடுத்து கல்லூரிகளை கட்டுறங்கிறாங்க. அரசு பணத்துல கட்டாம அறநிலை பணத்தை வந்து ஏன் கையில எடுக்கணும் அப்படின்னு கடும் விமர்சனங்களை முன் வச்சாரு எடப்பாடி. பாருங்க, இது திராவிட கட்சியா இல்ல பாஜகவுடைய கிளை பார்ட்டியா?
இவ்வளோ நாட்கள் பாஜக தான் இப்படியான ஒரு விமர்சனத்தை முன் வச்சிட்டு இருந்தாங்க. அதே வாய்ஸை வேறொரு வாய் இப்ப வெளிப்படுத்துது. அதிமுக எங்க வந்து நின்னு இருக்கு பாத்தீங்களா அப்படின்னு கடும் விமர்சனங்களை திமுக முன் வைக்கிறாங்க. ஆனா எடப்பாடி அவங்களுடைய ஆதரவாளர்களோ கல்லூரி கட்டுறதை அவர் என்னைக்குமே எதிர்க்கல, மாணவ செல்வங்களுக்கு எதிராக இல்லை, ஆனா அறநிலைத்துறை பணத்தை கோயில்களுக்கு டெவலப் பண்ணா அவங்க பயன்படுத்துறது இல்ல அப்படிங்கிறத சுட்டி காட்டினாரு அப்படிங்கிறாங்க. அந்த விஷயத்தை நீங்க கையில் எடுத்து பேசுறதே அது பாஜகவுடைய வாய்ஸ் தானே அப்படின்னு திமுகவும் பதிலடி கொடுக்குறாங்க. இதுல என்னன்னா, முன்ன பாஜகவோட கூட்டணியில இருந்தாங்க, அப்புறம் கூட்டணியை விட்டு விலகுனாங்க, ரெண்டையும் விளக்கியே பெரும்பாடு பட்டாங்க அதிமுக. இப்ப மறுபடியும் கூட்டணியில சேர்ந்து ஏன் கூட்டணியில சேர்ந்தோம் அப்படின்னு விளக்குவதற்காகவே இந்த பரப்புரை பயணமும் இப்ப வர அமைஞ்சிருக்கு. அப்புறம் எங்க போய் இணைஞ்சு வேலை பார்த்து தேர்தல்ல அரியணை மாற்றத்தை ஏற்படுத்துவது? அதிமுகவை அரியணையில அமர்த்துவதற்கான ரூட்டுன்னு சொன்னது போய் இப்ப உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷாவுடைய பாஜகவை அரியணையில அமர்த்துவதற்கான பயணமோன்னு யோசிக்கிற அளவுக்கு ஆகிடுச்சுங்க அப்படின்னு வேதனை குரல்களை, குழப்ப குரல்களை பதிவு செய்யறாங்க ரத்தத்தின் ரத்தங்கள். இதுல முன்னாள் அமைச்சரான திரு செங்கோட்டையன் அவரும் இந்த கூட்டத்துல மிஸ்ஸிங்க. அவர் மேற்கு மண்டலத்திலே இருந்தும் கூட உள்ளேயும் பல நெருக்கடி இருக்கு. அப்புறம் என்ன, ஒரு ராஜதந்திரமாகத்தான் இப்படி செயல்பட்டிருப்பாரு எடப்பாடி அப்படிங்கிறாங்க அவருடைய ஆதரவாளர்கள். பொது வேலை நிறுத்தம், இருபத்தைந்து கோடி தொழிலாளர்கள் பங்கேற்பு. பொதுத்துறை நிறுவனங்கள் ஒரு பக்கம் தனியார் மயமாக்கப்பட்டு கொண்டு வருது, இன்னொரு பக்கம் தொழிலாளர்களுடைய அந்த பணிச்சுமை எட்டு மணி நேரம் வேலையெல்லாம் போய் பத்து மணி நேரம், பன்னெண்டு மணி நேரம், பதினாலு மணி நேரம்னு போயிட்டு இருக்கு. இப்ப கூட ஆந்திரா, தெலுங்கானாவுல பத்து மணி நேர வேலை அப்படின்லாம் தெரிவிச்சிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம அவுட் சோர்சிங், அப்புறம் கான்ட்ராக்ட் பேசிக்ஸ் அப்படின்ட்டு அமைப்பாக்கப்படாத தொழிலாளர்களும் நிறைய, அதாவது தொழிலாளர்களை சுரண்டி கொண்டு இருக்காங்க. முதலாளிகளுக்கு சாதகமாகவே பல்வேறு அணுகுமுறையும் நடவடிக்கைகளும் இருக்கு. சோ தொழிலாளர்கள் விரோத மத்திய அரசாங்கத்தை கண்டித்து நாடு முழுக்கவே பொது வேலை நிறுத்தத்தை பதிமூன்றுக்கும் மேற்பட்ட தொழிற்சங்கம் முன் வச்சது ஜூலை ஒன்பதாம் தேதி. இன்றைக்கு மதிய நேர நிலவரப்படியே பரவலாகவே பல இடங்கள்ல பேருந்துகள், தானியங்கி ஆட்டோக்கள் இதெல்லாம் ஓடல. இங்க சென்னையிலையும் கூட சில இடங்கள்ல ரயில் மறியல் போராட்டம் இதெல்லாம் முன் வச்சிருந்தாங்க. சிபிஎம் பார்ட்டியுடைய தொழிற்சங்கம் சிஐடியோ, அப்புறம் சிபிஐ இது, அப்புறம் சில இடங்கள்ல பேருந்துகள்லாம் வழக்கம் போலவே ஓடினது, ஆட்டோக்கள் எல்லாமே ஓடினது. தொழிற்சங்கங்களை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட இருபத்தைந்து கோடி தொழிலாளர்கள் இதுல பங்கு பெற்றாங்க. தொழிலாளர்களுக்கான ஒரு பொது வேலை நிறுத்தம் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. இன்றைக்கு உயர்ந்து நிற்கின்ற ஒவ்வொரு பிரம்மாண்டத்துக்கு பின்னாடியும் வளர்ச்சிக்கு பின்னாடியும் இருப்பது தொழிலாளர்கள் சிந்திய அந்த ரத்தமும் வியர்வையும் தாங்க. அவங்களுக்கான நியாயங்கள் கிடைக்கவே இந்த போராட்டம் அப்படிங்கிறாங்க தொழிற்சங்கத்தினர். மற்றபடி இதே போன்ற அரசியல் சார்ந்த காணொலிகளுக்கான Vikatan டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம உங்களுடைய சிறந்த கருத்துக்களை கருத்துரை பகுதியில் வந்து பதிவு செய்யுங்க. அனைவரும் அன்பால் ஒருங்கிணைந்திருப்போம். நன்றி, வணக்கம்.
மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். அம்மாவின் ஆட்சிக்கு அடித்தளமாக மக்கள் நல ஆட்சியை அமைப்போம். விவசாயிகளின் குரலோடு இணைந்து eps தொடங்கிய புரட்சி தமிழரின் எழுச்சி பயணம். நீங்களும் இணைந்திடுங்கள்.